ஒரே கேள்விதான், 10 மண்டலம் தனியாருக்கு போன போது ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எதிர்த்தாரு? ஏன் மா சுப்பிரமணியன் அவர்கள் இங்க சென்னை மாநகராட்சிக்குள்ள வந்து ஐயோ இந்த ஜனங்க வயித்துல அடிக்காதீங்க, வேலையை விட்டு வெளியே அனுப்பாதீங்க ஏன் சொன்னாரு? அப்ப உங்களுக்கு தேர்தலுக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவீங்க, ஆட்சி முடிஞ்சு நீங்க கையில வந்தா வேற ஒண்ணு பேசுவீங்களா? இன்னைக்கு ராம்கி நிறுவனம் லாபம் சம்பாதிக்க என்ன பண்றாங்கன்னா, ஒன்று சிறப்பா நடக்குமா வேலை, ரெண்டாவது காசு குறையுமா? சிறப்பா நடக்கிறதுக்கு வித்தியாசம் காட்ட சொல்லுங்க. மொத்தம் 15 மண்டலம், 10 மண்டலம் தனியா இருக்கு, அம்பத்தூர் 11ஆம் மண்டலம், 12 வார்டு, அங்க இருக்கக்கூடிய 12 வார்டு இதே சுய உதவி குழு திட்டத்துல தான் இருக்கு. 3 வார்டு தான் தனியார் மையம். பிரிச்சு காட்ட சொல்லுங்க, எங்கெங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் இல்ல. ஏற்கனவே Enviro solution Spain company, Ramky Andhra company நான் நல்லா வேலை செய்யறாங்க, இவங்க நல்லா வேலை செய்யல அப்படி சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சர் கடிதம் கொடுத்திருக்காரு, கொரோனா காலத்துல இவங்க தான் காப்பாத்தாங்கன்னு. அப்ப நாங்க நல்லா தெரிஞ்சோம், இப்ப நாங்க கேவலமா தெரியுமா? வெளியே அமிச்சு கான்ட்ராக்டுக்கு எதிராக பேசினா நாங்க கேவலமா தெரியுமா உங்களுக்கு? எங்க வேலை வந்து இன்னும் சிறப்பா அமையல, மத்த லாபம் இல்லாம எந்த கம்பெனி வரமாட்டான். ஸ்பெயின் கம்பெனி ஓட்டு போடல, என்விரோ சொல்யூஷன், ராம்கி ஓட்டு போடல. இந்த ஜனங்க விடியல் அரசு வந்தா தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே பணிந்திர சொல்லி வட சென்னையினுடைய பூர்வகுடி மக்கள், அருந்ததின ஆதி திராவிட மக்கள் இவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு எலெக்ஷன் முன்னாடி எங்களை ஏற கட்டணும்னு நினைக்கிறாங்க. நீங்களா நாங்களான்னு பார்ப்போம். மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க? போலீஸ் வச்சு அடிப்பாங்க, பொய் வழக்கு போடுவாங்க, நிர்வாகிகளை சிறையில் தள்ளுவாங்க, ரவுடிங்களை வச்சு மிரட்டுவாங்க. இப்ப கவுன்சிலர்லாம் வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. 5000 ரூபாய் கொடுக்குறவா, வீடு கொடுக்குறவா, அரசு வேலை கொடுக்குறவா கூப்பிடுறாங்க. தொழிலாளி யாரும் போக தயார் இல்ல. சமூக நீதி சமத்துவம் இங்க உள்ள பெண் தூய்மை பணியாளருக்கு அர்த்தம் என்னன்னு புரியும். அதுக்குண்டான பாடத்தை நிச்சயமா போட்டியே தீருவோம். நீங்க பத்தி வச்சிருக்கக்கூடிய நெருப்பு தமிழ்நாடு முழுக்க பொதுமக்கள் அரசியல் கட்சியினுடைய ஆதரவை, பத்திரிகையாளருடைய ஆதரவை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கான்ட்ராக்ட் வேணா நிக்கிறாங்க, இந்த பெண் தூய்மை பணியாளர் நிக்கிறாங்க. நீங்க பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்றீங்களா? இந்த பேச்சுவார்த்தைக்கு இந்த அரசாங்கம் வந்தே தீர வேண்டும், எங்க கோரிக்கை நிறைவேற்றி தீர வேண்டும். நாங்க தைரியமா சொல்றோம், முடிஞ்சா எங்களை அரெஸ்ட் பண்ணி பாருங்க, முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணி பாருங்க. நாங்க சவாலை சந்திக்க ரெடியா இருக்கோம். சென்னையில எங்களோட போராட்டம் தொடர்ந்து நடக்கும். உங்களால நீங்க எந்த சக்தி வேணா வச்சு பாருங்க, எங்க போராட்டம் தொடர்ந்து நடக்கும், எங்க கோரிக்கை ஜெயிக்கிறதுக்கு நடக்கும்.